நானும் நமது மாணவர் சுவாமி நித்யானந்தகிரியும் சாமுவேல்பட்டின்ற ஊரில் ட்ரெயினுக்கு காற்று கிடக்கும். அந்த டைம் சுவாமி நித்யானந்தாக்கு வகுறு கலக்கிருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் தண்ணி இல்லைன்றனால பாத்ரூம்லாம் மூடி வச்சுருக்காங்க ரயில்வே ஜங்ஷனில். சரி, ஊருக்குள்ளே ஏதாவது பப்ளிக் டாய்லெட் இருக்குன்னு சொல்லி ஊருக்குள்ளே வர்றோம், அந்த கிராமத்து மக்களுக்கு வர்றோம். அங்கே பார்த்தா அந்த ஊரில் பப்ளிக் டாய்லெட்டே கிடையாது. அந்தளவுக்கு வளர்ச்சி அடையாத ஒரு கிராமமாக அது இருக்குது. சரி, என்ன செய்கிறது அப்படின்ட்டு காவல்துறை அலுவலகம் இருந்துச்சு. நான் சொன்னேன், நித்யானந்தா இங்கே போயிட்டு வாப்பா அப்படின்னு. அவர் பயந்தாப்புல, இது சரி வராது, இப்படி பயப்படக்கூடாது, நம்ம அரசாங்க அலுவலகத்தில் பயன்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரசாங்க அலுவலகத்தில் அதுக்கு நான் ஆஃபீஸர் சீட்டில் உட்கார சொல்லலை. அங்கே உள்ள பாத்ரூமையோ வெளியே தங்க இடம் இல்லாட்டும் கூட அதை பயன்படுத்திக்கலாம் அவசரத்துக்கு, பெர்மனெண்ட்டாக சொல்ல வரல. அப்புறம் நானும் நித்யானந்தா கூப்பிட்டு போனேன். போயிட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டேன். நாங்கள் சாதுக்கள் இங்கேருந்து வந்திருக்கோம், இங்கே ரெஸ்ட் ரூமை பயன்படுத்திக்கலாம்னு சொன்னேன். அவங்க தாராளமாக பயன்படுத்திக்கோங்கன்னா பயன்படுத்திட்டு வந்துட்டோம். நல்லா கவனிங்க, இதில் எந்த ஒரு சட்ட சிக்கலும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு சப்ப மேட்ரு. அதனால் நீங்கள் வெளியூர் பயணம் போகும்போதோ வெளியே இங்கே மாட்டிக்கிற போது நீங்கள் நைட்டு தங்குறதுக்கு உங்களுக்கு பாதுகாப்பான காவல்துறை காவல் நிலையம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொல்லிவிட்டு நீங்கள் தங்கிக்கலாம். அதை பற்றி நீங்கள் பயப்படவே கூடாது. நீங்கள் பயந்தீங்கன்னு தெரிஞ்சால் தான் உங்கள் எதிரிக்கு தைரியம் வரும். நீங்கள் பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சால் தான் ரோட்டில் போகிற நாய் கூட உங்களை பின்னாடி துரத்திட்டு வரும். புரியுதா? அதனால் நம்ம சரியாக இருக்கும் பொழுது இனம் புரியாத பயம் ஒவ்வொரு மனுஷன்ட்டையுமே இருக்கும். அந்த பயத்துக்காண்டி அதுக்கு நம்ம தேவைகளை விட்டு கொடுத்துட முடியாது. அந்த தேவைகள் விஷயத்தில் நம்ம தைரியமாக இருந்தால் தான் அந்த பயங்கள் குறைய ஆரம்பிக்கும். பயம் இல்லாமல் இந்த மனுஷன் வாழ முடியாது, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அந்த பயம் எச்சரிக்கை உணர்வாக இருக்கிற வரைக்கும் சரியானது. அது உங்களை உள்ள முறையாக ஊனமாக்குதுன்னா அப்படிப்பட்ட பயத்தை தூக்கி எறிஞ்சி ஆக்கணும். இதே மாதிரி காவல் நிலையங்கள், விஏஓ ஆஃபீஸு, எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நைட்டு லேட் ஆகிடுச்சா அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸு மெயினாக காவல் நிலையத்தை போய் தங்கிருங்க. ஒரு பாத்ரூம் போகணுமா காவல் நிலையத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லை விஏஓ ஆஃபீஸோ இல்லை தோட்டக்கலைத்துறை எந்த துறை ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, இன்கம் டேக்ஸ் இருக்கட்டும், நீங்கள் தைரியமாக பேசிட்டு பயன்படுத்துங்க. பயன்படுத்த விட மாட்டேன்னு சொன்னால் அதுக்கு வில்லங்கம் பண்ணாங்கன்னா நீங்கள் எந்த கவலும் பட தேவையில்ல. நம்மளுடைய முகநூல்லையோ நம்மளுடைய சோசியல் மீடியா இதுலேயோ நீங்கள் சொல்லுங்கள். அது எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை இந்தியாவுக்குள்ளே எந்த போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, நான் கருப்பு சட்டை போட்டவன் இல்லை, காவி சட்டை போட்டவன். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் காவி சட்டை போட்டவங்களுக்கு தான் பவர் அதிகம். அந்த பவரை பற்றி ரொம்ப மக்களுக்கு தெரியறதில்ல. ஒரிஜினல் ஹீரோ வந்து காவி சட்டை தான். ஏதோ 4 சாமியார் போலீஸில் சிக்கிறாங்க, 4 சாமியார் சிக்கலை மாட்டுறாங்கன்னா எல்லா சாமியாருக்கும் மரியாதை போயிடுறது. ஏன்னா அவன் பரமனுக்கு மட்டும் தான் பயப்படுவான்.
பாமரனுக்கெல்லாம் பயப்பட மாட்டான். பாமரனை விட கீழானவர்கள், குணம் ரீதியாக கீழானவர்கள் தான் அரசு ஊழியர்கள். நான் எல்லா அரசு ஊழியரையும் சொல்லலை, 95% பேரை மட்டும் தான் சொல்கிறேன். அவங்க நம்ம மக்கள் பணத்தில் வாழ்ந்துட்டு நம்மளுக்கு செய்யக்கூடிய சலுகைகளையோ செய்யக்கூடிய உதவிகளையோ செய்கிறதில்ல. கருவத்தில் அலைகிறாங்க. அந்த கருவத்தை வந்து கட்டாயம் அடக்கணும். அதனால் அரசு அலுவலகத்தை பயன்படுத்துங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் சோசியல் மீடியாவில் கான்மீக குரூப்பை தொடர்பு கொள்ளுங்கள். மெயினாக காவல்துறை பிரச்சனைகளை கான்மீகம் உங்கள் பிரச்சனையை முடித்து கொடுக்கும். காவி சட்டை மூலமாக, கருப்பு சட்டை மூலமாக இல்லை, காவி சட்டை மூலமாக. பேரன்புடன் உங்கள் கேஜி.